பாஜக தலைவர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக ஜூன் எட்டாம் தேதி பதவியேற்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் எண் கணிதத்தில் எட்டின் முக்கியத்துவம் என்ன, இது குறித்து விரிவாக நாம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பாஜக தலைவர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக ஜூன் எட்டாம் தேதி பதவியேற்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் மோடியினுடைய பெரிய நிகழ்வுகளில் எட்டு என்ற எண் இடம்பெறுவது இது முதல் முறை அல்ல. ஆனால் எண் கணிதத்தில் எட்டின் முக்கியத்துவம் என்ன, இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். எண் கணிதத்தில் எட்டு என்ற சனி கிரகத்தை குறிக்கிறது. மேலும் எட்டு என்பது நீதியின் சின்னமாகும். நொய்டாவை சேர்ந்த எண் கணித நிபுணர் ராகுல் சிங் இது குறித்து பேசிய போது எட்டு என்ற எண் ராஜயோகத்தை குறிக்கிறது. பொதுவாக சனி ஆதிக்கத்தில் இருப்பவர்கள் வாழ்க்கையின் தாமதமான வெற்றியை பெறுபவர்கள். அவர்களின் வெற்றி பெரிய அளவில் இருக்கும். அவர்களின் அனைத்து எதிரிகளும் தோற்கடிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவித்தார். மோடி முதன்முறையாக பதவியேற்ற போது எடுக்கப்பட்ட மிகப்பெரிய முடிவுகளில் ஒன்றான பணமதிப்பு நடவடிக்கை நவம்பர் எட்டாம் தேதி இரவு எட்டு மணிக்கு அறிவிக்கப்பட்டதால் இருந்தே அந்த எட்டின் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் சொல்லப்படுகிறது. அதேபோல் மோடி டிஜிட்டல் இந்தியா இயக்கத்தை செப்டம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று தொடங்கினார். இந்த எண்களை சேர்த்தால் எட்டு வரும். அதே போல பிரதமர் மோடி செப்டம்பர் பதினேழாம் தேதி பிறந்தார். ஒன்று மற்றும் ஏழு என்ற எண்களை கூட்டினாலும் எட்டு வரும். எட்டாம் தேதி பிறந்தவர்களுக்கு மட்டும் எட்டு எண் அதிர்ஷ்டமானதாக இருக்கும் என்று அர்த்தமல்ல. யாருக்கு வேண்டாமானாலும் எட்டு எண் அதிர்ஷ்டமாக இருக்கும். இந்தியாவிற்கு எட்டு எண் முக்கியமானது என்று ஜோதிடர் சைலேந்திர பாண்டே தெரிவித்துள்ளார். இந்தியாவினுடைய குடியரசு தினம் ஜனவரி இருபத்தி ஆறு அன்று இது எண் எட்டை குறிக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தை அமல்படுத்தியதன் மூலம் இந்திய குடியரசு நாடாக மாறிய நாளை இது குறிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உடன் ஒரு விசித்திரமான தற்செயல் நிகழ்வும் உள்ளது. ஆண்டின் எண்கள் எட்டை கூட்டுகிறது. அதே போல எண் கணித நிபுணர் ராகுல் சிங் பேசிய போது ஜூன் எட்டாம் தேதி நடைபெறும் பதவியேற்பு விழா வெறும் தற்செயல் நிகழ்வாக இருக்க முடியாது. சற்று யோசித்த பிறகே வந்திருக்க வேண்டும். ஜூன் எட்டாம் தேதி பதவியேற்கும் பிரதமர் நரேந்திர மோடி இந்த எண்ணின் தாக்கத்தை புரிந்து கொண்டிருக்க வேண்டும். எட்டாம் எண்ணின் தாக்கம் அவர் பிரதமராக பணியாற்றும் என்று நான் நம்புகிறேன் என்று தெரிவித்தார். மேலும் ஜோதிடர் சைலேந்திர பாண்டே பேசிய போது அப்படி தேதி ஜூன் எட்டாக இருக்கலாம் என்றாலும் தேதியில் மட்டும் கவனம் செலுத்தாமல் உறுதிமொழி எடுக்க வேண்டும். நேரம் மற்றும் சுப முகூர்த்தம் ஆகியவற்றிலும் கவனம் செலுத்துவது முக்கியம். பதவி பிரமாணம் செய்யும் நேரம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. அது அடுத்த ஐந்து வருடங்கள் அரசாங்கத்திற்கு எப்படி இருக்கும் மற்றும் அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் அல்லது வாய்ப்புகள் என்ன என்பதை வெளிப்படுத்தும். எனவே எண்ணை மட்டும் கணக்கில் வைத்து அப்படி முடிவு எடுக்க முடியாது அப்படின்னும் தெரிவித்திருக்காரு. ஆனால் தேர்தல் மற்றும் பதவி பிரமாணம் என்று வரும்போது மொத்த கிரகங்களையும் கருத்தில் கொள்ள வேண்டும். எவ்வாறாயினும் எட்டு சக்தியை பயன்படுத்தும் போது நேர்மையே மந்திரமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் அது விளைவுகளை வழிவகுக்கும் அப்படின்னும் எட்டு எண் நீதியின் சின்னமாக இருப்பதால் அதன் ஆதிக்கத்தின் கீழ் உள்ளவர்கள் தங்கள் வேலையில் தார்மீக ரீதியாக வலுவாக இருக்க வேண்டும். அவர்கள் நேர்மறையற்ற முறையில் செயல்பட்டால் சனி அவர்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும் விளைவுகளை பெரும்பாலும் எதிர்மறையாக விளைவுகளை தருகிறது. சனி தண்டிக்க முடியும். சனியின் தண்டனையிலிருந்து யாரும் தப்ப முடியாது. அதுதான் எங்களுடைய இயல்பு அப்படின்னும் கூறினார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.